முன்னும் பின்னுமாக மக்கள் நிற்க முடியாமல் தவிக்கிற நிலையில் நீங்கள் உங்களுடைய இவ்வளவு பெரிய வாகனத்தை உள்ளே கொண்டு வந்து நுழைத்தால் அதற்கு இடம் கொடுக்க வேண்டும் என்றால் என்ன செய்வார்கள்? இவர்களை பிடித்து தள்ளுகிறீர்கள். தள்ளுகிற பொழுது அவர்கள் சுவற்றில் போய் முட்டிக்கொள்கிறார்கள். முட்டிக்கொள்கிற நிலையில் விழுகிறார்கள். ஏற்கனவே அவர்கள் எட்டு மணி நேரமாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தண்ணீர் குடிக்கவில்லை, வேறு எதையும் உணவாக ஏற்கவில்லை. காத்து கிடந்த நிலையில் இப்படி முட்டி மோதி இதற்குள் உள்ளே வருகிறீர்கள். காவல்துறை என்ன செய்தது? நான் பிறகு வருகிறேன். அப்படி இதற்கு உள்ளே வந்து நின்று கொண்டுதான் நீங்கள் பேச வேண்டும். ஏன் இவ்வளவு கூட்டத்தை பார்க்கிறீர்கள் அல்லவா? அங்கிருந்து பார்க்கிற பொழுது பிரம்மாண்டமாக இந்த கூட்டம் இருக்கிறது. அப்படியே ஒரு ஆளுக்கு நடுவே இன்னொரு ஆள் நிற்க முடியாத நிலையில் எப்படி நம் வாகனம் போக முடியும்? வேண்டாம், நான் இங்கிருந்தே பேசுகிறேன். அந்த ஒன்று என்ட்ரி பாயிண்ட், இன்னொன்று எக்ஸிட் பாயிண்ட், ரெண்டு இருக்கணும். நீ என்ட்ரி பாயிண்ட்ல வரும்பொழுது, உள்ள நுழைகிற பொழுதே தெரிகிறது இவ்வளவு பெரிய கும்பல்.